ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேன் நிற்கிறேனடி அத்தியாயம் ஐம்பத்தி எட்டு. நர்ஸ் வந்து கதவை தட்ட திறந்தவன் வாங்க என்று கூட்டி போய் காட்ட அவள் தொய்ந்து போய் கிடக்க, என்னாச்சு சார் என்று கேட்க கொஞ்சம் அதிர்ச்சி குளிர் என்றதும் டாக்டர் அவளிடம் சொன்ன ஊசி மருந்தை போட்டுவிட்டு மாத்திரைகளை கொடுத்துவிட்டு கிளம்ப, சாந்திமா கஞ்சி கொண்டு வர வாங்கி அவர்களுக்கு வாங்கி அவங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்து அனுப்புங்க என்றான் சாந்திமாவிடம். பிறகு அவர்கள் இருவரும் சென்றதும் மனைவியை தட்டி எழுப்ப முயன்றான். முடியலை. நர்ஸ் சொன்னபடி கால் மணி நேரம் கழித்து தேனுஷா மெல்ல கண்விழித்து அவனை பார்த்ததும் மாமா என்றாள். ஓஹோ, இப்பதான் இவளுக்கு நான் மாமாவா தெரிகிறேனா என்று மனதிற்குள் அவளை வருத்தாலும் வெளியே முகம் இறுக்கமாகத்தான் இருந்தது. அவன் அவளை தூக்கி மெல்ல தன் மடியில் வைத்து கொண்டு சிறு பிள்ளைக்கு ஸ்பூனில் ஊட்டுவது போல் ஊட்ட முதலில் மறுத்தாள். அவன் முறைக்கவும் பயந்து கொண்டு வாயை திறந்து வாங்கி கொள்ள சீக்கிரம் அந்த கஞ்சியை சீரகம் மணத்த அந்த கஞ்சி வாய்க்கு நன்றாக இருக்க விறுவிறுவென முழு கிண்ணமும் குடித்து விட்டாள். அவன் மாத்திரை கொடுக்க வாங்கி போட்டு கொண்டவள் படுத்து கொண்டாள். அவனும் தன்னுடைய பிளாங்கெட்டை அவள் மேல் போர்த்தி விட்டு படுத்தான். அடுத்த கால் மணி நேரத்தில் அவள் வந்து அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு ஒரு காலை தூக்கி அவன் மேல் போட்டுக்கொண்டு படுத்தவள் தான் தூங்கி போனாள். மாத்திரையின் வீரியமோ தன் மன்னவனை சேர்ந்து விட்ட நிம்மதியா தெரியலை. தேனுஷா தூங்கினாள் தூங்கினாள் அப்படி தூங்கினாள். காலையில் எட்டு மணிக்கு எழுந்து பார்த்தவனை தன் குழந்தை தனத்தால் தன்னிடம் ஈர்த்து கொண்டாள். ஆமாம், அவள் முகத்தில் இதுவரை தெரிந்த சோகம் கவலை எல்லாம் இப்ப மாயமாய் போய்விட்டது. அவள் தன்னவன் மடி சேர்ந்த மன நிம்மதியில் அவன் மார்பை மஞ்சமாக்கி துகில் கொண்டு இருந்தாள். இது மட்டும் அவள் அம்மா அப்பாவிற்கு தெரிந்தால் என்ன ஆகும்? அந்த பயம் இப்போதைக்கு அவளிடம் இல்லை. மனைவியை பிரித்து படுக்க வைத்தவன் குளித்து கிளம்பி சாப்பிட கீழே வந்தான். அங்கே அவனை எதிர்பார்த்து தான் அவர்கள் இருந்தார்கள். அவன் மட்டும் இறங்கி வரவும் வனஜா, சார் தேனு எங்கே என்று கேட்க, அவங்களுக்கு இப்போ ஃபீவர் இல்லை, ஆனால் தூங்குறாங்க, ரெஸ்ட் எடுக்கட்டும், நீங்கள் உங்கள் வேலையை தொடருங்கள் என்றவன் சீனிவாசனிடம் திரும்பி, சார் இந்த மாதிரி தான் திடீரென வரும் சின்ன சின்ன உடல்நல குறைவு கூட இங்கே உள்ள மக்கள் மலை இறங்கி போக வேண்டி இருக்கு. நம்மக்கிட்ட கார் வசதி இருந்ததால் அனுப்பி நர்ஸ் வந்தாங்க, மற்றவர்களால் முடியாது. அதனால் முதலில் ஒரு மருத்துவமனை ஓரளவு நல்ல தரமானதாக கட்டணும், ஆம்புலன்ஸ் வசதியோட இலவசம் என்றதால் ஆம்புலன்ஸ் வசதியோடு இருக்கணும். இலவசம் என்றால் மதிப்பு கிடையாது. எனவே முடிந்த அளவு பணம் கொடுக்கட்டும். எதையும் வற்புறுத்தி கேட்க வேண்டாம். கொடுக்க முடியாதவர்கள் போகட்டும் என்றான். ரொம்ப நல்லது சார். கலெக்டரும் இதை பற்றி என்கிட்ட பேசினார். நீங்கள் உங்கள் இடத்தை மருத்துவமனைக்காக எழுதி கொடுத்திருக்கீங்க. கூடிய சீக்கிரம் ஏற்பாடு பண்ணிவிடலாம் என்றார். இந்த பேச்செல்லாம் வனஜா கௌதம் காதில் விழுகவில்லை. அவர்கள் கவனம் முழுக்க தேனுஷா எங்கே, அவள் ஏன் வரலை என்றுதான் இருந்தது. நீங்க கிளம்புங்க, நான் வரலை என்று சொல்லிவிட கௌதம் அதிர்ந்தான். என்னது, இவர் வரலையா? தேனுஷாவும் வீட்டில் இருக்க இவரும் இருக்கிறாரா என்று பார்க்க சீனிவாசன் கௌதமை இழுத்து கொண்டு வராத குறையாக வெளியே வந்தார். என்ன சார் இது, நம்ம கூட வந்தவங்க அவங்கள நாம பார்க்க முடியல, அவரும் வராம வீட்டில் இருந்தா என்ன அர்த்தம் என்று கேட்க, அது நமக்கு தேவையில்லாதது கௌதம். தேனுஷா நம்ம கிட்ட உதவி கேட்டால் செய்யலாம், மற்றபடி இதில் நாம தலையிட முடியாது. அவங்க உறவுக்காரங்க. என்ன சார் உறவு? இவர் கல்யாணமாகாதவர், அவங்களும் கல்யாணம் ஆகாதவங்க, எப்படி இப்படி தனியாக விட்டுட்டு வர முடியும் என்று சொல்ல அவ்வளவுதான். சீனிவாசன் அதிகாரியாக மாறி முறைக்க வாயே வாயை மூடிக்கொண்ட கௌதம் மனதை மூடினானா? இல்லை. அவன் எண்ணங்கள் எங்கெங்கோ போனது. வனஜாதான், கௌதம் சார், தேனுஷா ஒன்றும் சிறு பெண் இல்லை, அவளை பார்த்துக்க அவளுக்கு தெரியும், வாங்க போகலாம் சார் என்றார். வீட்டில் இருந்த அலுவலக அறையில் வேலை செய்த சஸ்தி பத்து மணி ஆகியும் தேனுஷா எழுந்துக்கலை என்றதும் மாடி ஏறி தன் அறைக்கு செல்ல அப்போதுதான் படுக்கையில் புரண்டு கொண்டு இருந்தாள். இது அவள் வழக்கம். விழித்தவுடன் எப்போதும் எழுந்து கொள்ள மாட்டாள். கால் மணி நேரம் படுக்கையில் உருண்டு புரண்டு வளைந்து நெளிந்து பிறகுதான் எழுந்து கொள்வாள். அவள் அருகே சென்றவன் அவளை தொட்டு பார்க்க சூடு இல்லை. அவன் ஸ்பரிசம் பட்டதும் கண் விழித்தவள் கண்டது கணவனைத்தான். பார்த்த கண்கள் பார்த்தபடியே இருக்க அவள் மனநிலை புரிந்தது. ஆனால் இனி ஒருபோதும் அவளை பிரியும் எண்ணம் இல்லை என்ற போதும் அவளுக்கும் அதே எண்ணம் வரவேண்டும். அதுவும் அவளுடைய தாய் தந்தையை எதிர்த்து அவனுடன் வரவேண்டும். அதற்கு அவளை தயார்படுத்த வேண்டும். அவளுக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். ஆனால் இடையே வந்த அந்த குழப்பம் அவளுக்கு உயிர் பயத்தை கொடுத்திருக்கும். ஏன் சஸ்தி கூட இந்த ஐந்து வருடம் அவளை விட்டு பிரிந்து இருக்க காரணம் அந்த பயம்தான். அவனுடைய உயிரை பற்றி அவன் கவலைப்படவில்லை. ஆனால் மனைவியின் உயிர் பற்றி ரொம்ப கவலைப்பட்டான். தன் ஆசைக்காக அவளை தன்னுடன் அழைத்து கொண்டு வாழ முற்பட்டால் அவளுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்ற பயம்தான். அந்த பயம் இனி தேவை இல்லாதது. இனி இருவருக்கும் தீர்க்க ஆயுசு, எந்த பிரச்சனையும் வராது என்று குருபரன் சொல்லியும் அவன் கேட்கவில்லை. காரணம், அவர் தேனுஷாவிற்கு செய்த துரோகத்தை மன்னிக்க அவன் தயாராக இல்லை. என்னதான் தங்கையின் திருமணம் என்னதான் தங்கையின் திருமணம், நண்பன் சரவணன் சுடர் திருமணத்திற்காக அப்பா கூட பேசினாலும் ஒரு ஒட்டாத தன்மைதான். அவர் ஃபோன் அடித்தால் கூட எடுத்து பேச மாட்டான். அமைதியாக இருப்பான். அவர்தான் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டு வைப்பார். இரண்டு திருமணங்கள் தவிர அவன் வீட்டிற்கு வரவே இல்லை. சுடருக்கு குருபரன் ஊர்மெச்ச ஆடம்பரமாக வளைகாப்பு நடத்தினார். ஃபோனில் சரவணன் சுடரை வாழ்த்தியதோடு பணம் அனுப்பி அம்மாவை வைர வளையல் வாங்கி சுடருக்கு தன் சார்பாக போடச் சொன்னான். புகழ்விழிக்கு வருத்தம்தான், மாமா குடும்பம் தன்னை ஒதுக்கி வைத்து விட்டார்கள் என்று. சுடரை அவர்கள் வீட்டு மருமகளாக தாங்கினது கண்டு சந்தோஷமும் சிறிது பொறாமையும் கூட வரத்தான் செய்தது. குழந்தை பிறந்த பிறகும் தொட்டிலில் போடுவது, பெயர் வைப்பது, முதல் முடி எடுப்பது, காது குத்துவது என்று அத்தனையும் குருபரன் தான் செலவு செய்து நடத்தினார். தன் மகன் மருமகளுக்கு எப்படி செய்வாரோ அப்படித்தான் செய்தார். சஸ்தி மனைவியின் உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது என்றுதான் பிடிவாதமாக ஐந்து வருடம் பிரிந்திருந்தான். இப்போது இனியும் அவனால் அவனை விட்டு பிரிந்து இருக்க முடியாது. வாழ்வோ சாவோ அவளோட வாழ்ந்து விட்டு போகலாம் என்ற எண்ணம்தான் அவனுக்கு. ஆனால் மனைவியும் அப்படி நினைக்க வேண்டுமே. அதனால்தான் மெல்ல மெல்ல அவளை தான் இல்லாமல் இருக்க முடியாது என்ற நிலைக்கு கொண்டு வர நினைத்து அவன் போட்ட பிளான் தான் இந்த திட்டம். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். அதாவது மனைவியை தன் பக்கம் ஈர்த்து கொள்ள போட்ட பிளான் தான். அதற்கு அவன் தேர்ந்து எடுத்தது இந்த எஸ்டேட்டை. இந்த மூன்று வருடம் முன்புதான் இதை அவன் வாங்கினான். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகத்தான் வாங்கினான். சில சமயங்களில் இங்கே வந்து தங்கின போது அவனுக்கு இந்த மலையும் இந்த பசுமையும் மன நிறைவை கொடுத்தது. கூடவே இங்கே உள்ள மக்கள் தங்களின் அடிப்படை தேவைகளுக்காக வெகு தூரம் போய் வர வேண்டிய கட்டாயம், சரியான போக்குவரத்து வசதி இல்லை, இருப்பிடம் இல்லை, மருத்துவ வசதி, பள்ளிக்கூட வசதி இல்லை என்பதை பார்த்து தன் தன் அப்பாவின் வழியில் இப்போது அவனும் அந்த ஊரையும் சுற்றியுள்ள கிராமங்களையும் முறைப்படி தத்து எடுத்து கொண்டான். அதற்காக பல கோடிக்கணக்கான பணத்தை ஒதுக்கினான். இவற்றை தனி ஆளாக செயல்படுத்தும் போது அரசியல்வாதிகளின் தொல்லை வரும். ஐ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு தெருவில் போர் போட்டு ஒரு மோட்டாரும் ஒரு மோட்டாரும் போட்டு டேங்கும் வைத்துவிட்டு அவர்களின் ஓட்டை வாங்கி ஐந்து வருடம் கொள்ளையடிக்கும் உரிமையை வாங்கி கொண்ட நம் நாட்டு அரசியல்வாதிகளை நம்மால் மாற்ற முடியுமா? அந்த சக்தி நம் கைகளில்தான் இருக்கு. ஆனால் நம் சக்தியை நமக்கே தெரியாமல் நம் கண்களை கட்டி விடுகிறார்கள் நம் அரசியல்வாதிகள். ஓட்டிற்கு காசு கொடுத்து அவர்கள் கொடுக்கும் அந்த காசு நம் ஏழை எளிய மக்களின் நன்றி உணர்வை பதம் பார்க்க வாங்கின காசுக்கு ஓட்டு போட்டு மாட்டிக்கொள்கிறார்கள். ஐந்து வருடம் அவர்கள் கைகள் அவர்களை அவர்கள் கைகளில் அவர்களே விலங்கு மாட்டிக்கொள்கிறார்கள்.
சமதளத்தில் வசிக்கும் நம்ம மக்களே இப்படி அரசியல்வாதிகளிடம் ஏமாந்து போகும்போது ஏற்ற இறக்கம் காடு மலை அருவி என்று இயற்கை அன்னையின் அணைப்பில் இருக்கும் இந்த எளிய மக்களையும் ஏமாற்ற ஏமாற்றும் அந்த கூட்டத்தை சமாளிக்கத்தான் அரசுடன் இணைந்து செயல்பட முடிவு எடுத்தான். நம் நாட்டில் ஒவ்வொரு வருடமும் படித்து முடித்துவிட்டு வரும் இளம் கலெக்டர்கள் பல பேர் சாதிக்க வேண்டும், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கைகள் அரசியல் அரசியல்வாதி தொழிலதிபர்கள் என்ற இரண்டு சங்கிலிகளால் பலமாக கட்டப்பட்டு விடுகிறது. பாவம், அவர்கள் கைகள் கட்டப்படும் போது மீதி இருக்கும் அந்த பத்து விரல்களை வைத்துத்தான் ஏதோ நல்லது செய்ய நினைக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இந்த கலெக்டர். அவரிடம் சென்று தன் எண்ணத்தை சொன்னபோது அந்த இளம் மாவட்ட ஆட்சியாளர் சொன்னது இதுதான். நம்ம மக்கள் கட்டும் வரி பணத்திலேயே இதையெல்லாம் தாராளமாக செய்யலாம். ஆனால் செய்ய எங்களுக்கு அனுமதி இல்லை என்றார் வருத்தமாக. எப்படி அனுமதி கொடுப்பாங்க சார்? மக்களிடம் அடிப்படை தேவைகள் மக்களின் அடிப்படை தேவைகள் எல்லாம் நிறைவேற்றி கொடுத்துவிட்டால் அவர்களின் கவலை தீர்ந்துவிடும். கவலை இல்லை என்றால் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என அனைவரும் உற்று நோக்க ஆரம்பித்து விடுவார்கள். அப்படி உற்று நோக்கினால் எப்படி நம் நாட்டின் மலைவளம், நீர்வளம், நிலவளம் இவற்றை சுரண்டப்படுகிறது என்று புரிந்துவிடுமே. புரிந்து கொண்டால் விழித்து கொள்வார்களே. அவர்கள் விழித்து விட்டால் பிறகு இந்த ஜனநாயகம் என்ற அமைப்பில் அவர்கள் தேர்தல் ஓட்டு தேர்தலில் ஓட்டு போடுவது என்ற ஒன்றே வேண்டாம் என்று மக்கள் ஒன்று திரண்டால் அதன் பிறகு நம் நாட்டில் கட்சிக்கு என்ன வேலை, அமைச்சர்களுக்கு அரசியல்வாதிகளுக்கும் தான் இங்கே என்ன வேலை? அப்படியெல்லாம் வரக்கூடாது என்றால் மக்கள் தினமும் அவர்களுக்கு தேவைப்படும் அடிப்படை தேவைகளுக்கு உணவு, குடிநீர், சுகாதாரம், போக்குவரத்து இப்படி அத்தனை அடிப்படை தேவைகளு தேவைகளும் நிறைவே தேவைகளும் நிறைவேறாவிட்டால் அவர்களுடைய கவனம் அதில்தான் இருக்கும். அப்படித்தான் மக்களை அவர்கள் பக்கம் திருப்பாமல் அடிப்படை தேவைகள் கூட இல்லாமல் இந்த எளிய மக்களை வைத்திருக்கிறார்கள். இப்போ நான் தனியாக இவற்றை சரி செய்தால் நான் என்னமோ மக்களுக்கு நல்லது செய்து அவர்களிடம் ஓட்டு வாங்கி தேர்தலில் ஜெயித்து விடுவேனோ என்று பயந்து அரசியல்வாதிகள் தடுக்கிறார்கள். அதற்குத்தான் உங்களிடம் வந்தேன் என்றான்.